வணக்கம். திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி துவக்கம்...கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி துவங்கியது. விருத்தாசலம் கோட்டாட்சியர் சையத் மெஹ்மூத் தலைமை தாங்கி பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றார். கோட்டாட்சியர் உதவியாளர் செல்வமணி, திட்டக்குடி தாசில்தாரும் சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் அந்தோணிராஜ், துணை தாசில்தார் மஞ்சுளா, தேர்தல் துணை தாசில்தார் சீனிவாசன், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் துரைராஜ், சிவக்குமார், வினோத், ராஜவேல், செல்வம் உள்ளிட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். திட்டக்குடி, தி. இளமங்கலம், கோடங்குடி, எழுமாத்தூர், இ. கீரனூர், மேலாத்தனூர், கீழாத்தனூர், ஆவினங்குடி, பட்டூர், நெய்வாசல், நிதிநத்தம், நாவலூர் கிராம மக்களிடம் மனுக்களை பெற்று நடவடிக்கைக்காக பரிந்துரைக்கப்பட்டது. பட்டா மாற்றம், உட்பிரிவு, உதவித்தொகை, பிற துறை உள்ளிட்ட மனுக்கள் பெறப்பட்டது. Tamil Tv News செய்திகளுக்காக செய்தியாளர் கடலூர் ராமு. நன்றி.
ஆனால் கை கையில் காப்பி இருந்தால் உங்களுக்கு சொல்லி எது வேணால் யூஸ் பண்ணி போகிறாங்க.
D R D
காப்பி ஆ ஆன்லைன் வந்து போச்சு, ஆன்லைன்லேயே வந்து போச்சு.
ஆன்லைன்ல வருது, ஸ்பேஸ் தப்பா வருது. பிரேமான்றதுக்கு பதிலா பிரியமான்னு வருது.
அதான் எங்க இருக்கு? அதான் எந்த இடம் அது?
ஈ பட்டாலாம் பிளாக்ல இருக்கு, பிளாக் பண்ணிடுவான்.
சரி, நம்பர் சொல்லணுமா?
மா கார்த்திகேயன் மாறி சார். இது மாதிரி இல்லைங்க. இது மாதிரி இதில் இல்லைங்க சார்.
இல்லைங்க ஐயா, இது வந்து கார்த்திகை வந்து கம்ப்யூட்டர்ல மாறிடுங்க ஐயா.
சார் ஆ மாறிடுது சார்.
ஐயா, இது கம்ப்யூட்டர்ல மாறிடுங்க ஐயா.
சரி.
அதில் இந்த நம்பர் போட்டுருங்க ஐயா. ஆனால் அது கம்ப்யூட்டர்ல சிட்டா வந்துருங்க ஐயா.
சரி,
அதனால இது இனிஷியல் வாங்க.
சார், நாளைக்கு இபிபி போனால் அவங்க கேட்குறாங்க சார்.
இதுதாங்க ஐயா, கம்ப்யூட்டர்ல மாறிடுச்சுங்க ஐயா.
கம்ப்யூட்டர் மாறிடுச்சுன்னா போதும். அதான் பட்டா உங்களுக்கு ஆத்தென்டிகேஷன் தான் வந்துருச்சே.
சார், இது இது மாதிரி இதில் ஒரு இனிஷியல் இருந்தால் நல்லா இருக்கும்.
அதுல மேனுவலா பண்றது அப்ப செய்வாங்க.
இல்லைங்க, இது மேனுவலாக பண்ணும்போது நாங்கள்
கம்ப்யூட்டர் சார், இது என்ன சார் இது? அவருடைய டவுட் என்னன்னா, வில்லேஜ் அக்கௌண்ட்ல வந்து எப்பயும் கரெக்ஷன் சேஞ்ச் பண்ணா ஒரு இனிஷியல் ஆபீஸ் நம்பர்லாம் போட்டு பண்ணுவாங்க. இவருடைய சேஞ்சஸ் இனிஷியல் இல்லாம இருக்கிற மாதிரி சொல்றாரு.
இனிஷியல் இல்லாத
இல்லை இல்லை, இப்போ நகல் நகல்
ஆன்லைன்ல மாறிடுச்சு,
ஆன்லைனில் மாறிடுச்சு.
நகல் ந- நகல் வாங்கி நகல் வாங்கியிருக்கீங்களே
மேனுவல் கிடையாது.
எல்லாமே ஆன்லைன்ல
உங்களுக்கு?
எல்லாம்
கம்ப்யூட்டர்ல வந்துருச்சுங்க ஐயா.
நகல் வாங்கியிருக்கீங்க உங்களுக்கு.
நகல் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்
அப்புறம் வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எந்த ரெக்கார்ட் நீங்கள் இதை பற்றி யோசிச்சு.
சார்.
இதை நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க.
சார், நான் டிசம்பரில் கேட்டேன் சார், இல்லை அப்படின்னாங்க.